வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. உளவுத்துறை கொடுத்த மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை ஒன்றை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன எச்சரிக்கை அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? அப்போ தான் எல்லா விதமான டீட்டெயில்ஸும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், ஓகேங்களா? உளவுத்துறை அப்படி என்னென்ன விதமான அதிர்ச்சியான வைத்தியங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதை எதை பண்ணணும், எந்தெந்த மாதிரியான ஃபார்மேட்டில் பண்ணணும் அப்படின்றத அழகாக டீசெண்டாக கன்வே பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? உண்மையில் மறுபடியும் திமுக வரும்னா வரும், ஓகேங்களா? மெஜாரிட்டி திமுக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், கம் கன்சிடாரிட்டியாக கண்டிப்பாக வந்து திமுக மெஜாரிட்டியாக திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திமுக மறுபடியும் மீண்டும் தங்களுடைய ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா பிடிப்பார்கள். பிடிப்பதற்கான நோக்கத்திலேயே இந்த முறை வந்து மக்களவை தேர்தலில் சிறப்பான பணியாற்றி இருக்கிறாங்க. மக்களவை தேர்தலில் கடைசி நேரத்தில் திமுகவிற்கு என்று ஓட்டுகள் சிதறல் அடைக்கப்பட்டது, சிதறல் என்பது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான தகவல்கள் என்பது என்ன வேண்டுமானாலும் வெளியானாலும் கூட அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அறவே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் என்பது வெளியாகி இருப்பது தான் உச்சகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை கொடுத்த மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உளவுத்துறை பல்வேறு விதமான எச்சரிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பெட்டிகளை மாற்றுவது குறித்து எந்தெந்த தொகுதிகளில் பெட்டிகள் மாற்றப்பட்டிருக்கு, எந்தெந்த தொகுதி ரொம்ப எச்சரிக்கையா நிர்வாகிகள் ஓட்டு போடும் போது கண்டிப்பாக அந்த ஓட்டு வாக்கு அந்த எண்ணிக்கை அப்படின்றது இருக்கும் பார்த்தீங்களா? ஜூன் நான்காம் தேதி அன்னைக்கு டெஃபினெட்லி வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அது வந்து பிரச்சனை கிடையாது தலைவரே, அது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது தானே அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்குள்ளாகவே ஒரு போட்டா போட்டியை வைத்துக்கொண்டு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றேன். அதிமுக உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளவுபட வேண்டிய ஒரு சூழல்கள் என்பது நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம உறுதியாக வந்து கூறிவிட முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான ஒரு சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மால் வந்து உணர முடிகிறது, வியூகிக்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ உளவுத்துறையின் அடுத்தடுத்த மிக முக்கியமான எச்சரிக்கைகள் நிச்சயமாக திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா பலகீனப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருப்பதற்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக உளவுத்துறை அதற்கென்று மிக முக்கியமான எச்சரிக்கைகளை வந்து கொடுத்து இருக்கிறத நம்மளால் வந்து உணர முடிகிறது. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, ஓகேங்களா, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, உளவுத்துறை பிளான் சக்சஸாக போய் முடியுமா அல்லது தோல்வியாக போய் முடியுமா என்பதுதான் இருக்கக்கூடிய கேள்விகளில் பல மில்லியன் டாலர் கேள்விகளாக வந்து பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது போல் நிறைய விதமான காணொளிகள் அப்படின்றது இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? ஏன்னா இது போல் பற்பல காணொளிகள் தொடர்ந்து இருக்கிறது. அந்த காணொளிகளை எல்லாமே நம்ம பார்க்கத்தான் போகிறோம். என்ன அறிவிப்புகள் யார் யாருக்கு நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். உளவுத்துறையின் கடைசி கட்ட எச்சரிக்கைகள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்ன மாதிரியான